சனி மகாபிரதோஷம் சகல வினைகளையும் போக்கும் ஒன்று ஒவ்வொரு மாதமும் வளர்ப்பிரை மற்றும் தேய்ப்பிரை திரையோதசி தினங்களில் மாலை நான்கு புள்ளி மூன்று பூஜ்யம் முதல் ஆறு மணி வரை உள்ள காலம் பிரதோஷ காலம் எனப்படுகிறது அன்றுதான் ஈசன் ஆலகால விஷத்தை உண்டு அகிலத்தைக் காத்ததாக புராணங்கள் கூறுகின்றன இந்த திரையோதசி திதி சனிக்கிழமைகளில் வந்தால் சனி மகாபிரதோஷம் என்று சொல்லப்படுகிறது இரண்டு பிரதோஷ காலம் என்பது மாலை நான்கு மணியில் இருந்து ஆறு புள்ளி மூன்று பூச்சியம் வரை என சொல்கிறார்கள் இந்த நேரத்தில் சிவாலயம் சென்று பலம் வந்து ஈசனை தரிசிக்க வேண்டும் வசதி உள்ளவர்கள் இறைவனுக்கும் நந்திக்கும் அபிஷேக ஆராதனைகள் செய்தால் நல்லது மூன்று பிரதோஷ தரிசனம் காணும் வரை உணவு தவிர்த்து முழு விரதம் இருக்க வேண்டும் சனி மகாபிரதோஷ நாளில் இருக்கும் விரதம் ஆயிரம் சாதாரண தின பிரதோஷ பலனை தரும் என்பது ஆன்மீக நம்பிக்கை நான்கு பிரதோஷ வேளையில் பெருமானுக்கு அருகம்புல் அல்லது வில்வ மாலை சார்த்தி நெய் விளக்கு ஏற்றி பச்சரிசி வெல்லம் வைத்து பூஜை செய்யலாம் ஐந்து பிரதோஷ நேரத்தில் மட்டும் சிவபெருமானை வலம் வரும் விதத்தை சோமசூக்தப் பிரதட்சணம் என்பர் சோமசூக்தம் என்றால் அபிஷேக நீர்விழும் கோமுகி தீர்த்தத் தொட்டியை குறிக்கிறது இந்த தொட்டியை மையமாக வைத்து வலம் இடமான இடவளமாக மேற்கொள்ளப்பெறும் பிரதட்சண முறையே பிரதோஷப் பிரதட்சணம் எனப்படுகிறது ஆறு நித்தியப் பிரதோஷம் பட்ச பிரதோஷம் பிரளய பிரதோஷம் என இருபது வகை பிரதோஷங்கள் உள்ளதாக புராணங்கள் கூறுகின்றன ஏழு சனிக்கிழமை பிரதோஷ காலங்களில் ஈசனை தரிசிப்பதால் சகல பாவங்களும் விலகி புண்ணியம் சேரும் சகல செலபாக்கியங்களும் உண்டாகும் இந்திரனுக்கு சமமான புகழம் செல்வாக்கும் கிட்டும் அன்று செய்யப்படும் எந்த தானமும் அளவற்ற பலனை கொடுக்கும் பிறப்பே இல்லாத முக்தியைக் கொடுக்கும் என்றெல்லாம் புராணங்கள் தெரிவிக்கின்றன எட்டு பிரதோஷ நேரத்தில் எல்லா தேவர்களும் ஈசனின் நாட்டியத்தை காண ஆலயம் வருவார்கள் என்பது நம்பிக்கை எனவே ஆலயத்தில் உள்ள மற்ற சந்நிதிகள் திரையிடப்பட்டு இருக்கும் பிரதோஷ நேரத்தில் மற்ற ஆலயங்களுக்கு செல்லக்கூடாது என்பதும் ஒரு ஐதீகம் ஒன்பது நந்தியம்பெருமானின் கொம்புகளுக்கிடையே சிவன் ஆடும் நேரமே பிரதோஷம் என்பதால் அன்று நந்தியின் கொம்புகளுக்கிடையே சிவனை தரிசிப்பது சிறப்பு தரும் பத்து சிவபெருமான் ஆலகால விஷம் உண்ட மயக்கத்தில் சக்தியின் மடியில் சயனிக்கும் கோலத்தில் இருக்கும் சுருட்டப்பள்ளி பள்ளி கொண்டீஸ்வர் கோயிலில் சனி பிரதோஷ வழிபாடு செய்வது பொருத்தமானது பஞ்சட்டி அருகே அமைந்துள்ள பாலீஸ்வரர் ஆலயத்தில் பிரதோஷ வழிபாடு செய்வது இன்னமும் சிறப்பானது என்கிறார்கள் இங்கு உறையும் சிவன் ஆலகாலத்தை ஏற்று கருமையாக இருக்கிறார் அவருக்கு பால் அபிஷேகம் செய்யும்போது பால் கருநீளமாக வழிவதை இங்கு காணலாம் பதினொன்று யு பிரதோஷ நேரத்தில் நமசிவாய மந்திரம் ஜபிப்பதால் நமது முன்னோர்கள் ஏழு தலைமுறையினர் செய்த பஞ்சமாபாதகங்கள் யாவும் அழிந்துவிடும் எனப்படுகிறது பன்னிரண்டு மற்ற பிரதோஷ நேரத்தில் செய்யப்படும் தரிசனம் தானம் ஜபதபங்கள் யாவுமே சனி பிரதோஷ நாளில் செய்யப்படும்போது பல மடங்கு பலன்களை தரும் என்பது புராணங்கள் தெரிவிக்கும் தகவல் பதிமூன்று பிரதோஷ நேரத்துக்குள் சிவனுக்கான அபிஷேக ஆராதனைகள் தரிசனம் புறப்பாடு என எல்லாவற்றையும் செய்துவிட வேண்டும் மாலை ஆறரை மணியுடன் பிரதோஷ காலம் முடிவதால் அதன் பின்னர் செய்யும் வழிபாடுகள் அந்தி பூஜைதான் என்பதால் அது பிரதோஷ வழிபாடு ஆகாது பதினான்கு பிரதோஷ காலத்தில் சக்தியோடும் பெருமானோடும் இணைந்து சோமாஸ்கந்தே மூர்த்தியாக தரிசித்தால் குடும்ப உறவுகள் மேம்படும் இந்த நேரத்தில் நடராஜ மூர்த்தியை வழிபட்டால் வாழ்வில் முன்னேற்றத்தைக் காணலாம் பதினைந்து பிரதோஷத்தில் நந்தியை வணங்கி வழிபட்டால் சனி பகவானால் உண்டாகும் சகல துன்பங்களும் விலகிப் போகும் பதினாறு அன்றைய நாள் முழுக்க உண்ணாமல் இருந்து சிவதரிசனம் முடித்த பிறகு உப்பு காரம் புளிப்பு சேர்க்காமல் உண்பது வழக்கம் சாதாரண பிரதோஷ நேரத்தில் சோம சூக்த பிரதட்சணம் செய்வதால் ஒரு வருடத்துக்கு ஈசனை வழிபாடு செய்த பலனும் சனி பிரதோஷ நேரத்தில் ஈசனை வழிபாடு செய்தால் ஐந்து வருடத்துக்கு ஈசனை வழிபாடு செய்த பலனும் கிடைக்கும் என்கிறார்கள் பதினேழு ஏகாதசி என்று ஆலகாலம் உண்ட ஈசன் துவாதசி முழுவதும் மயக்க நிலையில் இருந்தார் பின்னர் திரையோதசி நாளில் பகலும் இரவும் சந்திக்கும் சந்தியா வேளையில் எழுந்து சூலத்தை சுழற்றி தமிழகத்தை ஒலித்து சந்தியா நிறுத்தம் எனும் நாட்டியம் ஆடினார் பிரணய தாண்டவம் எனப்படும் இந்த நாட்டியம் ஆக்கல் அழித்தல் காத்தல் மறைத்தல் அருளல் எனும் ஐவகைத் தொழிலையும் ஊக்கப்படுத்தும் விதமாக ஈசனால் ஆடப்பட்டது என்கிறார்கள் இன்றைக்கு சனி மகாபிரதோஷம் அன்பர்கள் ஆலயம் சென்று ஈசனை தரிசித்து அருள் பெற வேண்டுகிறோம்